ஒவ்வொரு நாளும் ஒரு பாவத்தின் வஞ்சனையினால் என்னுடைய மனது கடினப்பட கடினப்பட மனது கடினப்பட கடினப்பட ஆண்டவரை விட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் விலகிட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். இதில் ரெண்டு விஷயம் முக்கியமாக அதை உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ண விரும்புகிறேன். ஒன்று என்னென்னா, சில பேர் லைஃப்பில் வந்து கிஃப்ட் இருக்கும், மினிஸ்ட்ரி இருக்கும், தப்பு செய்வாங்க. தாவீதே கூட தவறு செஞ்சார், ரெண்டு சாமுவேல் பதினொன்றில் நம்ம வாசிக்கிறோம். ஆனால் தவறு செஞ்சவர் வந்து ரெண்டு சாமுவேல் பன்னெண்டில் நேத்தன் மூலமாக ஆண்டவர் வந்து நீ செஞ்ச காரியம் எவ்வளோ பெருசு அப்படின்னு ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு என்கவுண்டர் தாவீதுக்கு. அந்த காரியத்தை செஞ்ச உடனே அவர் என்ன செய்கிறாருன்னா, உடனே மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்புகிறார். ஓகே, அதே நேரத்தில் சாம்சனுடைய கேஸ் எடுத்தீங்கன்னா, சாம்சன் வந்து நிறைய தவறு, ஒரு பக்கம் தவறுக்கு மேலே தவறு, இன்னொரு பக்கம் ஆண்டவர் அவர் மேலே இருந்த அபிஷேகம் பாருங்க, வல்லமையாக வந்து கர்த்தர் அவரை பயன்படுத்துகிறார். அவர் தேவன் ஒரு பக்கம் பயன்படுத்தினாலும் இவர் பர்சனல் லைஃப்பில் தேவன் மேலே இவருக்கு ஒரு பெரிய டிசையர் இருந்துச்சா, இவர் பசிதாகமாக இருந்தாரா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய ஒரு கொஷின் மார்க் அங்கே இருக்குது. இங்கே ஒரு வேலிடான ஒரு ட்ரூத் என்னென்னா, அதாவது gift without repentance is dangerous. நமக்கு ஒரு வரம் வல்லமையாக செயல்படுது, அதனால் ஊழியத்தில் நம்மளை வல்லமையாக தேவன் பயன்படுத்துகிறாரு. அப்படி இருக்கிறப்ப நான் ஏதாவது ஒரு தவறு செஞ்சிடறேன், அந்த தவறு செஞ்ச பிறகு ஆண்டவர் எனக்கு காரியங்களை உணர்த்துறாரு. அப்படி உணர்த்துறப்ப எனக்கு ஒரு மனஸ்தாபம், மனம் திரும்புதலுக்குள்ள வர்றேன். யார்? டேவிட் வந்த மாதிரி. அதே நேரத்தில் சவுலுடைய கேஸாக இருக்கட்டும் அல்லது சாம்சனுடைய கேஸாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட தேவன் தந்த கிஃப்ட் இருந்துச்சு, ஆனால் மிஸ்டேக் பண்ண பின்னாடி அவங்கள்ட்ட ரிப்பன்டன்ஸ் இல்லை. பயங்கர டேஞ்சரஸ். இன்றைக்கும் கூட நம்ம பார்க்குறோம், நம்ம லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு ஒரு சிக்கல் வந்துடவே கூடாது. ஆண்டவரே, நான் வந்து ஏதாவது பிறருக்கு விரோதமாக பேசுகிறதுனாலையோ அல்லது தேவையில்லாத ஏதாவது சில பாவங்களை செய்கிறதுனாலையோ அல்லது ஸ்பிரிச்சுவல் சின் ஏதாவது நான் செய்கிறதுனால என் மனசில் ஒரு மனக்கடினம் வரும்னா, அந்த மனக்கடினத்தை நீங்கள் எனக்கு உணர்த்தி காட்டுறப்ப நான் உடனே மனசாப்பட்டு நான் உம்மோடு ஒப்புரவாய்க்கிற அந்த அனுபவம் வந்து gift with repentance, gift with repentance.
அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு நம்ம லைஃப்பில். தாவீதையே விடுங்க, தாவீது காரியத்தை நம்ம வந்து ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேன். நம்ம பர்சனல் லைஃப்பில் இத்தனை வருஷமாக நாம் ஆண்டவரோட நடக்கிற அந்த நடக்கையில், அந்த ஜீவியத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் நம்ம யாரும் மிஸ்டர் பர்ஃபெக்டாக இருந்தது என்னென்னா இல்லை. ஏதோ ஒரு சில நேரங்களில் பேசக்கூடாதது என்ன செஞ்சுருப்போம், பேசியிருப்போம், அல்லது போகக்கூடாத இடத்துக்கு போயிருந்திருப்போம், அல்லது பார்க்கக்கூடாத காரியத்தை பார்த்துருப்போம். அந்த நாளில் நம்மளால் தூங்க முடிஞ்சா? நமக்குள்ளே ஒரு மனசில் ஒரு உறுத்தல், ஒரு பெரிய மனஸ்தாபம், இதை நீ செஞ்சிருக்கக்கூடாது, இந்த மாதிரி நீ பேசியிருக்கக்கூடாது, அந்த இடத்துக்கு நீ என்னென்னா போயிருக்க கூடாது, நீ அந்த மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிற அந்த வந்து ஒரு மனஸ்தாபத்தை ஆவியானவர் உடனே நமக்குள்ள உணர்த்துறார். அப்படி வர்றப்ப எவ்வளோ பெரிய ஒரு வரம்பற்றவனா, எவ்வளோ பெரிய கிஃப்டடான ஆளாக இருந்தால் கூட சடனாக தன்னை தாழ்த்தி உடனே கீழே இறங்கி, ஆண்டவரே என்னை மன்னிச்சுக்கோங்க, இந்த இந்த காரியத்துக்கு நான் இடம் கொடுத்துட்டேன், இனிமேல் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் வந்து வர்றோம்ல, அதுதான் gift with repentance. Gift with repentance. Nathan வந்து அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தீர்க்க தரிசனம், ஒரு ஒரு தாவீதை குறித்த காரியத்தை தாவீதுட்டே வந்து பேசுகிறப்ப அதை கேட்ட உடனே உடனே தன்னை தாழ்த்தக்கூடிய அந்த ஒரு ஒரு ஹம்பிள்னஸ் வந்து யார்கிட்ட இருந்துச்சுன்னா டேவிட்ட இருந்துச்சு.